Anna DMK சார்பில் மதுராந்தகம் நகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அதிமுக தொண்டர்கள் மதுராந்தகம் தேரடி வீதியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகர செயலாளர் பூக்கடை KC Saravanan, Madurantakam ஒன்றிய பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், ஆனூர் பக்தவச்சலம், ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன், VG Kumaran, Boopathi Vivekanandan, Ranganathan, Suresh, பேரூராட்சி செயலாளர் ஜெயராஜ், முன்னாள் தலைவர் மஞ்சுளா புருஷோத்தமன், கஜா என்ற கஜேந்திரன், வழக்கறிஞர் MP Srinivasan, Chellapandi சித்தப்பா, கிருஷ்ணன் மற்றும் 500க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் அதிமுக கழக தொண்டர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக நிர்வாகிகள் அனைவரையும் போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். சிறை வைக்கப்பட்ட அனைவருக்கும் மதிய உணவு பார்சல் கொண்டு வரும் பொழுது ஆம்புலன்ஸில் ஏற்றி வந்ததை கண்டித்து கைது செய்யப்பட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
இங்கே இந்த விடியா திமுக அரசை கண்டித்து, இந்த நாட்டில் நடக்கிற அலங்கோலங்களை கண்டித்து, பெண்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமையை கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியிலே தலைமை மாவட்ட கழக பொறுப்பாளர்களே, சார்பணி செயலாளர்களே, ஒன்றிய நகர பேரூராட்சி கழக செயலாளர்களே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற பொறுப்பாளர்களே, மகளிரணியை சார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்து எடுத்துக்கொண்டால் பூங்காவிலே நடைபயணம் மேற்கொண்ட அங்கே கனிமொழி அம்மையார் இருக்கிறார். கனிமொழி இருக்கின்ற இடத்திலே நடக்கின்ற அசமானவிக்கு இழைக்கப்பட்டிருக்கிற கொடுமை, இந்த வன்கொடுமையை கண்டிக்கின்ற வகையிலே நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மாவட்டத்திலே காய்கறி மளிகை பொருள் வாங்குவதற்காக ஒரு பெண் வீட்டிலே வெளியே சென்று வருகின்ற போது அங்கே கற்பழிக்கப்பட்ட
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அண்ணா பல்கலை பொறியியல் கல்லூரி உலக அளவில் புகழ்பெற்ற பொறியியல் படிப்பிற்கு பெயர் பெற்ற பல்கலைக்கழகமாகும்.
பார்க்கிலே நடக்கின்ற நடந்து செல்லுகின்ற போது அவர் பாலியல் துன்புறுத்தலுக்கப்பட்டு புகார் செய்யப்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதை பத்திரிகையிலே பார்த்த நீதிமன்றம் தானாக
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம்.
சனாதனம் ஒழிக,
சிறுமிகள் முதல் முதியோர் வரை, சிறுமிகள் முதல் முதியோர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திமுக ஆட்சி என்றாலே பள்ளிக்கு செல்லும் சிறுமிகளுக்கு, பள்ளிக்கு செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. கல்லூரி போராட்டம், நீதி கேட்டு போராட்டம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. விடியா திமுக. பெண் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கும், பெண் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கும் நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. போராட்டம் இது போராட்டம். பெண்களுக்கு போராட்டம். போராட்டம்.
அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ். திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
எங்கள் பக்கம் மக்கள் நலப்பட நல்லாட்சி மலர வேண்டும், மலர வேண்டும்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
மக்கள் நலம் அறிந்த ஆட்சியை பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு.